என்ன இது தெரியாக்கிற கொஞ்சம் பயம்.
பயப்படுறதுக்கு என்னடா இருக்கு, எல்லாரும் மனிதனா.
என்னடா கொஞ்சம் தெரியா குழந்தை பிள்ளை இருக்கு.
இந்தியாவுக்கு போனால் செய்யலாம்னு சொல்கிறாங்களா?
ஓ சரி.
இந்தியாவுக்கு போனால் செய்யலாம்னு சொல்கிறாங்க. தென்னை மரம் தான் இருக்குது இந்த ஏரியாவில். இந்த இடத்துல பார்க்க நல்லா இருக்குது. என்ன நடந்து?
அது அது எஸ்எப் தூக்கி எறிஞ்சு 93 உண்டு பிஞ்சு கையானே பிஞ்சு காத்தானே இப்படி தூக்கி எறிஞ்சானே கிடந்து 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 விட்டு அடி அடி அடி.
90 ஓ ஓ ஆ ஆ அது சரி. அம்மா அப்பா என்ன செய்கிறாங்க?
அப்பா என் காலையில் அது எஸ்எப்பை தூக்கி அடித்தது 93
ஆஹா ஆஹா ஆமாண்டா. இப்போ என்ன செய்கிறார் அப்பா?
எல்லாம் இருக்கு.
இல்லை, அண்டையிலிருந்து அப்படி தானே இருக்கார், காலையில் இல்லாமல் தானே இருக்கார்.
ஓ ஓ அம்மா அந்த கிடு ஜாமான் விலைக்கு கொடுக்க விற்கிறேன் விற்கிறேன்.
அம்மா என்ன செய்கிறா? ஏதாச்சும் செய்கிற, விற்கிற, இது செய்கிற இறால் உண்டு. நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மண் குமியல் இடத்துல இருக்கிற மண் குமியல் இந்த இதெல்லாம் வந்துட்டு சுனாமியில் நடந்த மண் வந்த பிரச்சனைகள் தான் இதெல்லாம். இந்த வீடெல்லாம் வந்து சுனாமியில் வந்து கைவிடப்பட்ட இடங்கள் தான் இதெல்லாம். அந்த டைம்ல இருந்து இப்பயும் அப்படியே தான் இருக்குது.
எப்படி மண்ணை கூட்டிருக்கேனே,
அந்த டைமில் கூட்டின மண்ணுகள் அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி இந்த அளவுக்கு இப்பயும் அதில் தடங்களை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த ஏரியாவில் இருந்து எல்லாரும் அப்படியே வீடுகளை விட்டு போயிட்டாங்க. ஆனால் ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது.
கடல் மட்டத்துல இருந்து நல்ல ஒசரத்துல இருக்கேனே.
ஓ நம்ம வந்துட்டு தம்பட்டை அதிலிருந்து தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். நீங்கள் பின்ன பார்த்துட்டு இருக்கிற மோத்துவரம் வந்துட்டு பெரிய மோத்துவரம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்துட்டு மோத்துவரம் ஓடல்.
ஓடிச்சுன்னா ஊர் சாருன்றது அது.
அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மோத்துவாரத்துலேருந்து அந்த பாலத்துக்கு கீழே இங்கால பக்கம் இருக்கிற சைட்டுக்கு தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல வந்துட்டு வாடியல் இருக்குது. அவடத்தை போய் நான் அதை காட்டுறேன், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அங்கேருந்து பார்க்கக்குள்ள சின்ன சின்ன குட்டி குட்டி வாடியல் வழங்குது. ஓ தண்ணிக்குள்ளான இந்த வாடி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அவர் ரெண்டாம் மாதம் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாம் மாதம் டைமில் வந்துட்டு இந்த இடத்துலலாம் வந்துட்டு ஃபுல்லாக இறால் பிடிப்பாங்க.
இறால் பிடிக்கிற இடம் தானே இது.
என்ன இந்த இடம் எல்லாம் ஃபுல்லாக பிடிப்பாங்க. நாங்கள் வளமையாக வந்து நிற்கிற மோத்துவரம் மண்ணாக இருக்குது. அவடத்துலேருந்தே நாங்கள் வந்திருந்தோம். ஸோ அங்கே இருக்கிறாங்களுக்கு இங்கே அப்படியே அங்கேருந்து பார்க்கக்குள்ள எங்களுக்கு அப்படி தண்ணிக்குள்ள அப்படி லைனில் அப்படி இறால் பிடிக்கிற இடம் வந்துட்டு அப்படி போயிட்டு இருக்கு.
குளத்துக்குள்ள என்ன மாடு மேய்தா?
அங்கே
ஓ
அப்படி எங்கே இருக்கிறீங்கன்னா அங்கே ஃபுல்லாக தென்னஞ்சோலை இருக்குது. ஸோ நாங்கள் அந்த ரோடெல்லாம் அப்படியே வந்திருந்தோம். சரி வாங்க அப்படி நாங்கள் போவோம். அப்படி அங்கே இங்கே இங்கே வெள்ளாமையும் செஞ்சு வச்சுருக்காங்க.
வெள்ளாம
இங்கே வலி குழுந்துறாங்க.
வணக்கம் ஐயா.
என்ன
வணக்கம். என்ன செய்கிறீர்கள்?
மாடு மேய்க்க.
மாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்களா? எந்த என்ன நிற்கிற மாடு இல்லையா மேய்க்கிறீர்கள்?
ஓ,
ஆஹா. என்ன அது உங்களோட முகம் என்ன நடந்து?
அது சின்னத்தில் விழுந்தது.
சின்னத்தில் விழுந்தது. என்ன நடந்து?
அது அது எஸ்எப் தூக்கி எறிஞ்சு 91 1
90 நீங்கள் எத்தனாம் ஆண்டு பிறந்தாள்?
91 2.
91. சின்ன ஆள் தான் நீங்கள், 33 வயசு உங்களுக்குன்னு.
ஓ ஓ,
ஆஹா. என்ன நடந்து?
எஸ்எப் தூக்கி எறிஞ்சு என்னது அந்த அந்த ஏக்கத்திலேருந்து.
எஸ்டிஎஃப் வந்துட்டு அந்த பிரச்சனை இல்லை. ஆஹா, என்ன நடந்து?
ஓ, அது எங்கள் குடும்பத்தை எல்லாம் அடித்து
ஆஹா, அப்படி நடந்த பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நடந்த பிரச்சனை சின்ன ஆளாக இவ்வளோ தூக்கி எறிஞ்சது.
தூக்கி எறிஞ்சவன். இது பிஞ்சு கையானே பிஞ்சு காத்தானே இப்படி தூக்கி எறிஞ்சானே கிடந்து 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 விட்டு அடி அடி அடி.
ஓ ஓ ஆ அடிபட்டுட்டு. ஆஹா ஆஹா. இதை சரியாக கேளாதாம்மா?
அது செய்யலைமே கண்ணுக்காகதான் இல்லைன்னா உயிராகுதான்.
எப்படி எப்படி
கண்ணுக்காகதான் இல்லைன்னா உயிராகுதான்.
இப்போ இதை செஞ்சால் கண்ணுக்கு ஆபத்து இல்லாட்டி உயிர் ஆபத்து அப்படி வரலாம்னு சொல்கிறாங்க.
கணக்கே இல்லாமல் ஒன்று மிஷின் வரும். ஓ, வரும்.
சொன்னதெல்லாம் செய்யலாம் அப்படித்தானே?
செய்யலை.
ஆ ஆ, அது சரி அது சரி அது சரி. எவ்வளோ காலம் மாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க?
நான் 10 வயது 10 வயது கட்டணும், மாடு கட்டணும் 10 வருஷம்.
10 வருஷம். 10 வருஷமா? ஆ, உங்களோட பேர் என்ன?
பாச்சா பாச்சா பாச்சா.
பாக்கியா? பாச்சா பாட்ஷா பாட்ஷா.
பாச்சா.
ஆஹா பாட்ஷா. அதான் நாங்கள் பார்த்து என்னடா அது பார்த்து எப்படி உங்களோட நம்மளோட சக நண்பர்கள் எப்படி நல்லா கேட்குறாங்களா, பேசுகிறாங்களா, எப்படி எப்படி செய்கிறாங்க?
ம் ம், நல்லா நல்லா.
நல்லா எல்லாரும் நல்லா கேட்குறாங்க, இது செய்கிறாங்க. ஆஹா அது சரி. ஆ
என்ன இது தெரியாக்கிற கொஞ்சம் பயம்.
ஆ பயப்படுறதுக்கு என்னடா இருக்குது? எல்லாரும் மனிதன்.
இல்லை, கொஞ்சம் தெரியா குழந்தை பிள்ளை இருக்கு.
அதை நினச்சி உங்களுக்கு கவலையில் இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, இது ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு கவலை இல்லை. நம்ம என்ன செய்கிறோன்னு ஆண்டவன் தந்தது, நம்ம என்ன செய்யலாம்?
ஆண்டதும் தான் தானே. ஆ, ஒன்றும் சந்தோஷம்.
நம்ம ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் உங்களை பார்த்து எங்களுக்கு சந்தோஷம் தானே. உங்களை பார்த்து எங்களுக்கு சந்தோஷம் தானோ. என்னடா எங்களுக்கு வந்துட்டு உண்மையாக உங்களை மாதிரி ஆட்களோட பேசுகிறது வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்,
அதனால நான் உங்களோட வந்து என்ன செய்கிறோம், பேசிகிட்டு இருக்கிறோம். ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கேன். மழை பெய்யக்கிட்ட அவங்களோட தொழில் அமைப்பு எவ்வளோ பிடி?
இந்த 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 பூமி செஞ்சதங்கள் சஸ்தம்
பூமி செஞ்சால் தான் கஷ்டம்.
சஸ்தம்.
இல்லை.
இது இது மிஷின் தான் பூமி.
ஆஹா அப்படி என்ன அப்படி என்ன.
அதே தான் எங்கள் தமிழ்நாக்கு தான் செய்யுது.
ஆஹா ஒன்றும் செய்யலாது.
அது ஒன்றும் செய்யலை.
இது மாடு மேய்க்கிறது மட்டும்தானே உங்களோட தொழிலா, இல்லை வேறு ஏதாவது தொழில்கள் செய்கிறீங்களா?
இப்போ எல்லாம் என்னென்ன தொழில் போடும்
என்ன தொழில் என்றாலும் செய்வீங்க?
செய்யலும் செய்யலும்.
என்ன தொழில் என்றாலும் செய்யலை. உங்களுக்கு தனி தொழில்கள் செய்யணும் அப்படி இப்படின்ற ஆசையில் இருக்குதா?
ஆசைதான்.
ஆஹா.
இது இது சம்பளத்தை இந்த கட்டுறாங்க.
சம்பளத்தை செஞ்சுக்கிறீங்க.
எவ்வளோ சாராங்க உங்களுக்கு சம்பளம்?
20 மாதம்
மாதம் 20,000 ரூபா தராங்க.
மாதம் 20,000.
இது என்ன காணாது.
காணா.
காணாது தான் இப்போ இருக்கிற நம்மளோட நாட்டு சுச்சுவேஷனுக்கு நமக்கு அறவே வந்துட்டு என்ன செய்யலாம் இருக்குது, காணாமல் இருக்குது.
நாட்டு. ஓ,
என்ன அது உண்மை, அது இல்லைண்டா உண்மை. அது சரி.
கல்யாணம் நான் முடிச்சிருக்கல.
இல்லை இல்லை, நம்ம மடத்தை காண வருவானா?
இல்லை இல்லை, அது சரி. அந்த கவலை ஒன்று இருக்கத்தான் செய்யும். நீ என்ன செய்கிற நண்பா, அதெல்லாம் என்ன செய்யாதங்க பெருசா.
ம்,
அப்போ நமக்கு செய்யலுமென்று சொன்னால் நம்ம என்ன செய்யலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
செய்யல. ம்,
இனி நமக்கு என்ன செஞ்சது?
இப்போ இந்தியாவுக்கு போனால் செய்யலாமாம்.
ஆஹா.
இந்தியாவுக்கு கரண்டாக சுடுற ஆபத்துக்கு வந்துட்டியா?
ம். இந்தியாவுக்கு போனால் செய்யலாம்னு சொல்கிறாங்களா?
ஓ செய்யலாமா.
இந்தியாவுக்கு போனால் செய்யலாம்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க ஃபேமிலியில், உங்களோட குடும்பத்தில்?
6 பேர் ஆக்க, பொம்பளை 2 பேர், ஆம்பளை நான் 4 பேர், 6 பேர்.
ஆஹா. ம் ம். மொத்தம் 6 பேர் ஆக்கள். மற்ற ஆக்கள் சகோதரங்கள் என்ன செய்கிறாங்க?
அவங்கவுங்க கையமைச்சு பிள்ளைகள் நல்லா இருக்கு.
நல்லா இருக்காங்க. நீங்கள் எத்தனாவது ஆள்?
இல்லை கடைசி இல்லை ஆ கடைசி பிள்ளை.
நீங்கள் கடைசி. கடைசி. இருக்கிற சகோதரங்கள் எல்லாமே உங்களை விட மூப்பான ஆக்கள் தான்.
ஓ
எல்லாரோடையும் தொடர்பு, எல்லாரோடையும் சந்தோஷமாக பழகு,
சந்தோஷம் எல்லாம் என்ன பார்க்குவாங்க.
எல்லாரும் பார்ப்பாங்க, எல்லாருமே செய்வாங்க.
ஓ
ஆ ஆ ஆ ஆ. அது சரி. அம்மா அப்பா என்ன செய்கிறாங்க?
அப்பா என் காலையில் அது எஸ்எப்பை தூக்கி அடித்தது 94
ஆஹா. ஆஹா. இப்போ என்ன செய்கிறார் அப்பா?
எல்லாம் இருக்கு.
இல்லை, அண்டையிலிருந்து அப்படி தானே இருக்கார், காலையில் இல்லாமல் தானே இருக்கார்.
ஓ ஓ அம்மா அந்த பிடுகு ஜாமான் விலைக்கு கொடுக்க விற்கிறது விற்கிறது.
என்ன அம்மா என்ன செய்கிறா? ஏதாச்சும் செய்கிற, விற்கிற, இது செய்கிற. ம். படுத்திருக்கிற நண்பன் வந்துட்டு 1991ஆம் ஆண்டு பிறந்தவர், சின்ன ஆள் தான், 33 வயசு. இவருக்கு வந்துட்டு வெளியே போனாலா, எங்கே இந்தியாவுக்கு போனால் வந்துட்டு இவர் இதை வந்துட்டு என்ன செய்யலாம், சரியாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்தியா போனேன்.
நீங்கள் வந்துட்டு என்ன செய்யுங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்க, போனால் உங்களுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
அது ரெண்டு லட்சம் வேணுமா காசு.
2.5 லட்சம் அப்படி அப்படி சொல்கிறாங்களா?
ஓ
எனக்கு வந்துட்டு சரியாக விசாரித்து பாருங்கள். என்னென்னு சொன்னால் அந்த அளவுக்கு வாரத்தை விட கூட தொகை தான் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ வரும் வரும்.
நீங்கள் என்ன செய்யுங்க, சரியாக விசாரித்து பாருங்க.
ம்
முடியுமானவர்கள் என்ன செய்யலாம், நண்பருக்கு வந்துட்டு உதவி செய்யலாம். ஏனெண்டா பாருங்க, நண்பன் வந்துட்டு இப்போ அவர் சந்தோஷமாக தான் இருக்கார். ஆனால் இருந்தும் அவருக்கு என்ன செய்யணும், உதவிகள் அவருக்கு வந்துட்டு இல்லை இல்லை என்ன எங்களுக்கு போய் செஞ்சு பார்க்கலாம் அவருக்கு.
இல்லை இல்லை ஒன்று செய்யலும்
ஆனால் அவருக்கு உண்மையாகவே வந்துட்டு ஒன்றும் இல்லைன்ற ஒரு பிரச்சனை தான்.
தொழில் கூலியாக்கு தான் இருக்கேன்.
தொழில் நீங்கள் பார்த்துருப்பீர்கள். என்ன சொல்கிறது, அவர் வந்து சொல்கிற விஷயம் அவருக்கு உண்மையாக சின்ன பிள்ளைகள் கண்ட அவரை பயப்படுறன்ற அவர் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, எங்களுக்கு எல்லாரும் வந்துட்டு நண்பர்கள் தான். இனி அவரை கண்டோன்னா வந்துட்டு எங்களுக்கு அவரோட ஃபேஷனும் போல் இருந்துச்சு. பேசினதில் எங்களுக்கும் அவருடன் அவரை கண்டதில் சந்திச்சதில் வந்துட்டு சந்தோஷம். முடிஞ்சாக்கள் வந்துட்டு அவருக்கு இதை கிளியர் பண்ணுறதுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய இயலும் என்று சொன்னால், இல்லாட்டி அவருக்கு எங்கே போனால் என்ன செய்யலாம் என்று சொல்லி ஏதாவது ஐடியாக்கள் தெரிஞ்சிருந்தால் அவருக்கு வந்துட்டு தெரிவிக்கலாம். நீங்கள் அவருக்கு உதவி செய்யறாலும் என்ன செய்யலாம். உங்களோட வீடு எவிடத்து உங்களோட?
நம்மளை மிஸ்ஸு பள்ளி அதுக்கு இந்த ரோட் இந்த
ஓ ஓ அவடத்து போனால் உங்களை கேட்டால் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கேட்ட குழந்தை பிள்ளைகள்னு சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியும் தானே.
பாச்சான்னு கொண்டு வந்த பிள்ளை செல்லும்.
சரி, எல்லாருக்கும் தெரிஞ்சானே இருக்கும்.
இங்கே ஊர்
பாப்போம், உங்களுக்கு ஏதாவது நண்பர்களால் உதவிகள் கிடைச்சா வந்து நாங்கள் உங்களை வந்து என்ன செய்வோம், மீட் பண்ணுவோம்.
ம்
காலங்கள் 91ஆம் ஆண்டு நம்மளோட வாழ்க்கையை வந்துட்டு என்ன செஞ்சிருக்கு மாற்றிட்டு இனி பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒன்றையும் என்ன செய்யாதுங்க, யோசிக்காதங்க.
ஒன்றுமில்லை
இன்னும் காலங்கள் இருக்கு, சந்தோஷமான வாழ்க்கை இறைவன் என்ன செய்வான் உங்களுக்கும் தருவான்.
இருக்கு. ம்
சரி நண்பா, நாங்கள் என்ன செய்கிறோம், போய் வாரோம், சந்தோஷமாக இருங்கோ.
சந்தோஷம் போய்த்தோம்.
ஓகே ஓகே, வாரோம் நண்பா.
பாய்.
நண்பன் கதையை கேட்டதும் எங்களுக்கும் ஒரு கவலையாகவே போயிட்டுது. இந்த வீடியோ பார்க்குறாக்கள் நண்பனுக்கு உதவி செய்ய விரும்பினா என்ன செய்யலாம், உதவிகள் செய்யலாம். மழை வந்துட்டு அப்படி வாங்க.
ஃபுல்லாக பார்க்கறதுக்கு ஆட்கள் வந்துருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக தென்னை மரம் தான் இருக்குது. இந்த ஏரியாவில் இந்த இடத்துல பார்க்க நல்லா இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக மோத்துவாரத்தை திறந்து விட்டுருப்பாங்க. இதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க அப்படியே கிட்ட போனால் தானே உங்களுக்கு அந்த காட்சியை பார்க்கல மாதிரி இருக்கும். மீனை கொட்ட போகிறீங்களா நண்பா?
ஒட்டுறமண்டுக்கு சான்ஸ் இல்லை.
கொட்டுற மாட்டுக்கு சான்ஸ் இல்லை. என்ன மீன் பட்டுருக்கு பார்ப்போம். இறால் உண்டு. உங்களை கொட்டுற அளவுக்கு சான்ஸ் இல்லைண்ணே. இறால் உண்டு. எவ்வளோ நேரமாக பிடிச்ச நீங்கள்?
இது காலையிலேருந்து 10 மணிலேருந்து பிடிச்ச மீன் தான்.
இப்போ நீங்கள் இவிடத்தை பார்த்த மீன் என்ன இருக்கிற இந்த மீன் வந்துட்டு காலையிலேருந்து 10 மணிலேருந்து பிடிச்சீங்களா? 10 மணிலேருந்து பிடிச்ச இதை கொடுக்குறேன்னா எவ்வளோ கொடுக்கலாம்?
ஒரு 1000 ரூபாய்க்கு கொடுப்போம்.
1000 ரூபாய்க்கு தான் கொடுக்கலாம். அப்படி தான் இருக்குது. இப்போ நீங்கள் தான் இப்போ ஆக்களுக்கு விற்கிறதுக்கு விற்று போட்டு தான் போகணும்.
அப்போ குடிச்சிட்டு தான் போவோம்.
கொடுத்து போட்டு தான் போகணும். கொடுத்து போட்டு போனால் தான் இந்த வீட்டை போகலாம். என்ன
எடுத்து போகணும், அதை எடுத்து முன்னே செலவு இருக்காது.
ஓ செலவுக்காக
என்ன 1300 ரூபா தானம்மா. இல்லைம்மா, 500 ரூபாய் போட்டு கொஞ்சம் 1000.
வியாபாரத்தை பண்ணி கொடுக்கல இன்னைக்கு.
பாருங்க எவ்வளோ நண்பன் எவ்வளோ சொன்ன வேலைன்னு சொன்னால் 1300 ரூபா தான் சொன்னேன். ரெண்டு அக்கா மாதிரி வந்தாங்க. இப்போ தான் பிடிச்சிட்டு காலையில் 10 மணிக்கு போய் இப்போ வந்து கரை ஏறி இருக்கிறார். எவ்வளோ அண்ணா சொன்னது?
1300 ரூபா.
1300 ரூபா சொன்னது. ஆனால் என்ன செய்யல, வாங்க 1000
1000 ரூபாய்னாலும் கொடுக்கலாம். 1300 ரூபாய் கேட்டால் தான் 1000 ரூபாய்க்கு கேட்பாங்க.
1000 ரூபா கேட்பாங்க.
ஐயா விலையும் பேசலையே.
விலை பேசாட்டி இந்த மீனை ஒரு 500 ரூபாய்க்கு வாங்குற மூணுனா கேட்காம போகிறாங்க.
கேட்குறது போகிறாங்க. இல்லை இப்போ 500 ரூபாய்க்கு பாருங்க, காலையில் 10 மணிலேருந்து பிடிச்சது அவரே வந்துட்டு 1000 ரூபா தான் அதுக்கு பெறும் அவ்வளோன்னு எங்கிட்ட இன்றைய நாள் சம்பளம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அவருக்கு அதுவுமே என்ன செய்றார், 1300 ரூபா சொல்றார். வில்பாடல இப்படி தான் இருக்கிறார் நண்பா. மீனவர்களை பிரச்சனை.
இதாங்க.
தண்ணி ஓடிட்டு இருக்குது ஃபுல்லாக. ஆட்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இனி கொஞ்சம் பேர் ஆட்கள் வலை ஏறிவாங்க. அவடத்தை வலை எறிஞ்சிட்டு இருக்கிறார்.
பரவாயில்ல.
அப்படியே பாருங்க, தான் மோத்துவாரம் ஓடிட்டு இருக்குது கடலுக்குள்ளே. இந்த ஓடை வந்து ஃபுல்லாக என்ன செஞ்சிட்டு இருக்குது கடலுக்குள்ளே.